உங்களுடைய எந்த மறதியெல்லாம் உங்களுக்கு ரொம்ப எரிச்சலை விட்டாங்க? இதையெல்லாம் மறந்துடுறார் மனுஷன்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் புதுசுல நாங்க செப்பரேட்டா வீடு எடுத்துட்டோம். அன்னைக்கு
மல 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 மல
தான் ஆஃபீஸ்க்கு போறோம். அவரு கல்யாணத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கூட ரூம்ல இருந்தாரு.
கடைசி வரைக்கும் இந்த பிரியாணியை திங்க விடாமையே பண்ணிட்டானுங்கடா.
அன்னைக்கு ரெண்டு பேருமே ஆஃபீஸ்க்கும் கிளம்பிட்டோம். மேரேஜ் ரிச்சுவல்லாம் முடிச்சுட்டு நான் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தூங்கிட்டேன்.
இப்ப என்னய்யா உனக்கு 7 மணிக்கே தூக்கம் கேக்குது கொய்யா?
இவர் வரவே இல்லை. எனக்கு ஒரு 2-2:30க்கு முழிப்பு வந்து பார்த்தா இவர் பக்கத்தில் இல்லை, வீட்டுக்கும் வரல. சரி நான் இமீடியட்டாக கால் பண்ணுவோம் அப்படின்னு கால் பண்ணாலும் கால் இவர் பிக் பண்ணவே இல்லை. இவருக்கு ஒரு ஹேபிட் இருக்குது, வீட்டுக்கு வந்த உடனே ஃபோன் டிஎன்டியில் போட்டு தூங்கிடுவார்.
100% ப்ரொஃபஷனல்.
இவர் மறதியில் என்ன இங்கே கல்யாணம் முடிச்சிருக்கோம், இங்கே ஒரு வீடு எடுத்திருக்கோம், இங்கே வரணும்னு தெரியாமல் அங்கே போய் தூங்கியும் ஆச்சு.
மச்சான் உனக்கு வெக்கமாவே இல்லையாடா?
பொம்பளை ஜோக்கு நான் ஏன்டா வைக்க போடணும்?
ஃப்ரெண்டு வீட்டில்?
ஃப்ரெண்ட் வீட்டில் போய் தூங்கி அவர் எங்கே இருந்தாரோ. நான் ஃபோன் பண்ணாலுமே அவருக்கு ரீச்சும் ஆக மாட்டேங்குது. அவரோட ஃப்ரெண்ட் நம்பருமே எனக்கு இல்லை.
வெரி குட், எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
நானும் என்னென்னமோ பண்ணுறேன், வீட்டுக்கு கால் பண்ணலான்னு எல்லாம் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வீட்டுக்கு சொன்னாலுமே எல்லாரும் பயந்துருவாங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
கல்யாணம்
இது சும்மா ஆரம்பம். அதான் ஊனா போட்டிருக்கேன். இப்படி எல்லாம் கூட ரூட் இருக்குன்னு காட்ட ஒரு அபாயமணிய டங்குன்னு அடிச்சிருக்கேன்.
ஆனதை மறந்து முதல் குற்றம். அதுக்கப்புறம் நீங்க ஒரு வீட்டுக்குள்ள தனியா குடுத்தனம் போயிட்டீங்கன்னு மறந்துருக்கீங்க, ரெண்டாவது குற்றம்.
I don't like this.
நீங்க அன்னைக்கு நைட்டு போன உங்க ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் கேட்கலையா?
அவங்க நினைச்சிட்டாங்க ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போல இருக்கு.
இது முத நாளே.
Oh my God, sorry.
நான் ஆல்மோஸ்ட் நான் 6 இயர்ஸ் வந்து அதே ரூமில் தான் இருக்கேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் பேச்சுலர் ரூம். ஸோ நான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு எனக்கு ரெகுலராக அங்கே போகிற ஒரு ஹேபிட் இருக்குது. ஸோ
ஆஹா
ஆஃபீஸ் முடிச்சுட்டு எனக்கு வந்து என்னன்னா இந்த வீடு இருக்குங்கிறத நான் மறந்துட்டேன்.
வீடு இருக்குங்கிறத மறந்துருக்கலாம், பொண்டாட்டி இருக்குங்கிறத எப்படி மறந்தீங்க? அதானே இப்ப கேள்வியே.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
லேட் நைட்டு ஷிஃப்ட் முடிச்சுட்டு போகிறதுனால எனக்கு வேற தாட் இல்லை, வீட்டுக்கு போய் தூங்குனா போதும்.
நிறைய போறான்டா.
பேச்சுலர் ரூம் நான் ரெகுலராக போகிற ரூம். ஸோ அதே ஹேபிட்டில் நான் அங்கே போய் படுத்துட்டேன், டிஎன்டி போட்டு தூங்கிட்டேன்.
புரியலையே.
5 o'clock 6 o'clock வந்து என் ஃப்ரெண்டு எழுப்புறான். ஏன்னா அவன் வந்து early morning shift, APAC shift. So அவன் போகிறப்போ டோரை லாக் பண்ணிக்கிறக்க வேண்டி அவன் என்னை எழுப்பிட்டு கேட்குறான், என்னடா பிரச்சனை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு.
சோலி முடிச்சு.
அப்போ தான் எனக்கு ரியலைஸே ஆகுது, இந்த மாதிரி நான் இங்கே வந்து படுத்திருக்கேன் அப்படின்னு. நான் ஃபோன் எடுத்து பார்க்குறேன், நிறைய மிஸ்ட் கால்ஸ்.
சரி, இப்போ ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
நான் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டேன், என்னாச்சு, நான் மறந்து இங்கே வந்துட்டேன்.
தம்பி நான் பல மறதி கதை கேள்விப்பட்டிருக்கேன், எப்படி மறந்தீங்க இதை?
சார் டெய்லி ஒரு ரொட்டீன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது
சரி விடு.
ஏன் திமுங்களா எப்படி
உங்களுக்கு அன்னைக்கு எப்படி இருந்துச்சு? நான் மறந்துட்டேன்னு இவர் சொன்னப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இல்ல சார்,
மவன நீ வெளியே வாடா.
நான் என்ன பண்றதுனே தெரியல. இப்போ அதனாலே நான் தூங்குறதே இல்லை. நான் 9 o'clock shift முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். 1 o'clock வரைக்கும் நான் முழிச்சுதான்
ஓ, அங்க போய் படுத்துருவாப்லன்னு.
இல்ல, ஏதாவது ஃபோன் எடுக்க மாட்டாரோ அப்படின்னு ஒரு 10 மினிட்ஸ் லேட்டாலும் இமீடியட்டா நான் கால் பண்ணுவேன். எங்க இருக்கீங்க இன்னும் என் வீட்டுக்கு.
அன்னைக்கு ஏற்பட்ட அந்த இதனால
அதனால இப்ப தூக்கமே வரதில்ல. அவரும் சொல்றாரு, நீ லாக் பண்ணிட்டு தூங்கு, நான் ஸ்பேர்ல உள்ள வரேன். இல்லையே, நான் எந்திரிச்சு தான் இருக்கேன்.
மேக் ஷூர் நீ வீட்டுக்குள்ள வந்துட்டியான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான்.
நன்றி நன்றி நன்றி.